வெள்ளிக்கிழமை இந்த முறையில் லட்சுமி தேவியை வழிபடுங்கள். வீட்டில் மகிழ்ச்சி, செல்வம் கொட்டும். இந்த நாளில் லட்சுமி தேவியை வழிபடுவது வீட்டிற்கு அமைதி தரும், மகிழ்ச்சி தரும், செழிப்பு தரும், நல் வாழ்க்கை தரும். இந்த நாளில் அவளை வழிபடுவது நிதி நல்வாழ்வை மேம்படுத்தும். எனவே வெள்ளிக்கிழமை இந்த சடங்கை செய்யுங்கள். லட்சுமி தேவியை வழிபடுங்கள், செல்வம் கொட்டும். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியை வழிபட அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். வழிபாட்டு இடத்தை சுத்தம் செய்து அதன் மீது கங்கை நீரை தெளித்து லட்சுமி தேவியின் சிலையை சிவப்பு துணியால் மூடப்பட்ட மேடையில் வைக்கவும். லட்சுமி தேவியை வழிபடும்போது அவளுக்கு அரிசி புட்டு, இனிப்பு சாதம், தாமரை விதைகள் ஆகியவற்றை வழங்குங்கள். ரோஜா பூவில் கற்பூரத்தை வைத்து கற்பூரத்தால் விளக்கேற்றுவதன் மூலம் நீங்கள் தேவியை மகிழ்விக்கலாம். அவ்வாறு செய்வது வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை செல்வத்தை அதிகரிக்க ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்ற நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம். இது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இது தவிர ஓம் கிரீம் ஸ்ரீம் கம்லே கமலாலய நமக அல்லது ஓம் யஷய குபேராய வைஸ்ரவனாய தன்யாதிபதியாய தேகி தபய சுவாக இப்படி சொல்ல வேண்டும். ஐஸ்வர்யத்திலும் வளமையிலும் மந்திரங்களை உச்சரிப்பதும் மிகுந்த நல்ல பலனை தரும். வடகிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பது வழிபாட்டிற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த திசைகள் செல்வத்தையும் செழிப்பையும் குறிக்கிறது. வழிபாட்டின் போது நீங்கள் கிழக்கு நோக்கியும் அமர்ந்து கொள்ளலாம். செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிக்க ஓம் ஜெயலட்சுமி மாதா அல்லது மகாலட்சுமி ஆரத்தியை ஓதுவது மிகச் சிறப்பு. கூடுதலாக கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஓதலாம் அல்லது குபேர மந்திரத்தை உச்சரிக்கலாம். குபேர மந்திரத்தை உச்சரிப்பது மிக மிகச் சிறப்பு.